குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. ஞானநந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானம் ஐகிரிவ ஐகிரிவ முபாஸ்மகே. GURU ASTRO TAMIL நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு நம்ம GURU ASTRO TAMIL சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னா, சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கன்னிராசிக்கு இதுவரையில ஆறாம் இடத்திலிருந்து தனது பலன்களை கொடுத்து வந்த சனி பகவான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தனது பெயர்ச்சியின் மூலமாக ஏழாம் இடத்துக்கு வருகிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி வருவதால் இதனை கண்டக சனின்னு சொல்லுவாங்க. கண்டகம் அப்படின்னா என்ன? கண்டகம்னா கழுத்து. பெண் பெண்களின் கழுத்தில் தொங்குவது மாங்கல்யம். சோ வந்து ஆஹ் கணவன் மனைவி இடையே வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சண்டை சச்சரவுகள் வரும். அதனால என்ன பண்ணணும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனா இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியா நம்ம வந்து வெளி வெளி வந்துடலாம். அதே மாதிரி வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடாது. நான் பெரியாள் நீ பெரியாள் அப்படின்னு கணவன் மனைவியிலேயே வந்து வாக்குவாதம் வரும்போது இது ஒரு சண்டையா மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது வந்து பிரிவினைக்கு எடுத்து போகும். இது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி இப்போ ஆஹ் கன்னிராசிக்கு வந்து வெளிநாடு பயணங்கள், தூரதேச யாத்திரைகள் மேற்கொள்றதுக்கான சாதகமான காலமா இருக்கிறதுனால யாரோ ஒருத்தர் வந்து சில சில காலம் வந்து வெளியே போயிட்டு ஆஹ் தன்னுடைய வேலைகள் செய்து ஆஹ் பண்ண முடியும்னா ஈடுபட முயற்சிகள் ஏதாச்சும் ஈடுபட முடியும்னா பண்ணலாம். இது ரெண்டு பேருக்கு இடையே ஒரு சிறு பிரிவினைகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுனால இது கொஞ்சம் பிரச்சனைகள் தீரத்துக்கான வழிகள் ஏற்படுது. அதே மாதிரி திருமண தடை, நண்பர்கள் மூலம் விரோதம், இது இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் செய்து கொண்டிருப்பார். அதே மாதிரி தந்தை மகன் உறவில் சிறு உரசல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை வந்து நம்ம வந்து எப்போ தந்தை மகனும் சந்திக்கிற நேரம் வரும்போது நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற போது பார்த்து பேசிக்கணும். கூ கூட்டு வியாபாரத்தில் குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டாளிகளுக்கு இடையே மனசஞ்சலம் ஏற்படும். இது இதெல்லாம் பாதிப்புகளை வரும். அதே மாதிரி தாய் தாய்க்கு நீங்க வந்து விரைவு செலவு செய்யறதுக்கான காலகட்டங்கள் வரும். கால்நடை வளர்ப்புல வந்து குறைகள் ஏற்படும். அதாவது நீங்க வந்து உங்க வீட்டுல வளர்க்குற பசுமாடோ ஆஹ் வீட்டு வளர்ப்பு பிராணிகளுக்கு வந்து நீங்க கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் வரும். மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. உங்களுக்கு உடல்நல சோர்வுகள் உடல்நல சோர்வுகள் ஏற்படும். இந்த வேலையை செய்யலாம்னு நினைச்சு ஒரு பிளான் போட்டிருப்பீங்க, இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா வந்து அந்த வேலையை அன்னைக்கு செய்ய முடியாம காலதாமதம் ஏற்படும். இது வந்து நடக்கும். சளி சளி தொந்தரவுகள் உங்களுக்கு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுக்கு வந்து இந்த கணவன் மனைவியிடையே ஏற்படுற சண்டை சச்சரவுகள், இந்த ஏழாம் இடத்து சனி பகவானுக்கு வந்து நீங்க வந்து திருச்செங்கோடு பக்கத்துல அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த கோயில் பாத்தீங்கன்னா கணவன், அதாவது அம்மையும் அப்பனும் இணைந்த ஒரு இடம், அந்த உருவம் தான் அர்த்தநாரீஸ்வரர். ஸோ வந்து கணவன் மனைவியிடையே சண்டை ஏற்படுற கால இருக்கிற இருக்கிற காலகட்டத்துல நீங்க வந்து வெள்ளிக்கிழமைகள்ல வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில் சென்று வழிபடலாம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்ல வந்து முருகர் சன்னதி இருக்கும், ஆஹ் பெருமாள் சன்னதி இருக்கும், ஆஹ் அம்மையப்பன் சன்னதி இருக்கும், நாகர் நாகர ச சிலை இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் வழிபாடு பண்ணும்போது, நீங்க அதனை வழிபாடு பண்ணும்போது நன்மைகள் ஏற்படும். நன்றி.